வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. நம்ம ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரீக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. பொதுவாகவே எல்லாருக்குமே கடன் இல்லாம நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழணும், குடும்பத்துல ஒற்றுமை இருக்கணும், நம்ம நினைக்கிறதெல்லாம் நல்லபடியா நடக்கணும், நம்ம செய்யற தொழில்ல நல்ல முன்னேற்றம் உண்டாகணும் அப்படிங்கிற ஆசை கண்டிப்பா இருக்கும். அது நிறைவேறுவதற்கும் நான் எத்தனை பிரார்த்தனை செய்தும் என் வேண்டுதல் நிறைவேறவில்லையே அப்படிங்கிற எண்ணத்துல இருக்கிறவங்களும் நான் இப்ப சொல்லக்கூடிய மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்க. நமது சேனல் சார்பாக வருகிற பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இப்ப இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்ன, எப்படி எந்த நேரத்துல இந்த பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை தொடர்ந்து இருபத்தி ஓரு நாட்கள் செய்யணும். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள், முதல்ல ஒரு பித்தளை தட்டை எடுத்துக்கோங்க. அதுல ஒரு கைப்பிடி பச்சரிசி எடுத்து வைக்கணும். யார் இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்களோ அவங்களுடைய கை அளவு, அதாவது அவங்களுடைய உள்ளங்கையில எடுத்து ஒரு கைப்பிடி அரிசி, மூன்று வரமிளகாய், ஒரு எலுமிச்சை எடுத்து வைங்க. உங்க வீட்டுல எலுமிச்சம்பழம் இல்லை அப்படின்னா ஒரு துண்டு நீங்க புளி எடுத்துக்கலாம். அந்த புளியில வந்து சீட்ஸ் இருக்கக்கூடாது, அதாவது கொட்டைகள் இருக்கக்கூடாது, நீக்கிடணும். இது மூணையும் பித்தளை தட்டுல வச்சு நடுவுல அகல் விளக்க வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றணும். இருபத்தி ஓரு நாட்கள் தொடர்ந்து எந்த நேரத்துல தீபம் ஏத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரவு நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி இந்த தீபத்தை ஏத்தி வைக்கணும். அசைவம் சாப்பிட்ட நாட்கள்ல ஏத்தக்கூடாது, மாதவிலக்கு நாட்கள்ல ஏத்தக்கூடாது, ஏதாவது தீட்டு காரியங்களுக்கு போயிட்டு வந்திருந்தீங்க அப்படின்னா அந்த நாட்கள்ல ஏத்தக்கூடாது. இந்த இடைப்பட்ட காலத்துல பாத்தீங்கன்னா இந்த புளியில ஏதாவது பூச்சி வருது அல்லது கொசு வந்துருச்சு, எறும்பு வந்துருச்சு அப்படின்னாலோ, அரிசியில ஏதாவது எறும்போ வண்டோ பூச்சியோ வந்துருச்சு அப்படின்னாலோ அதை எடுத்து அப்புறப்படுத்திடணும். காரணம் என்னன்னா, தீய சக்திகளின் பாதிப்பு அதிகமா இருந்துச்சு அப்படின்னா அதுல பூஞ்சைகள் கண்டிப்பா உருவாகும். அதை அப்புறப்படுத்திட்டு திருப்பி ஃப்ரெஷ்ஷா வைங்க. ஆனா இருபத்தி ஒரு நாட்கள் நீங்க அந்த விளக்கை மட்டும் நவுட்டவே கூடாது. அதே இடத்துல எந்த இடத்துல வச்சு நீங்க பொருத்துறீங்களோ அந்த இடத்துல வச்சுதான் நீங்க விளக்க தினமுமே பொருத்தணும். நல்லெண்ணெய், பஞ்சுத்திரி, இப்ப நான் சொன்ன இந்த மூன்று பொருட்கள் இருபத்தி ஓரு நாட்கள் வழிபாடு முடிந்த பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த தட்டுல வச்சிருந்த எல்லா பொருட்களுமே, அகல் விளக்கு, இது நாள் வரைக்கும் டெய்லி நம்ம திரி மாத்துறோம் இல்லையா, அந்த திரி, அரிசி, அந்த புளி அல்லது எலுமிச்சம்பழம், அடுத்தது புளி அல்லது எலுமிச்சம்பழம் ரெண்டுல ஏதாவது ஒண்ணு வச்சா போதுங்க. அடுத்தது வரமிளகாய், இது எல்லாத்தையும் ஒரு கருப்பு நிற துணியில கட்டி கொண்டு போய் ஓடுற தண்ணீர்ல போட்டுருங்க. உங்க வீட்டுல இருக்கிற அத்தனை எதிர்மறை ஆற்றலும் நீங்கிரும். நீங்க நினைக்கிற விஷயம் எல்லாமே காரியத்தடை இல்லாம ரொம்ப சீக்கிரமா நிச்சயமாக நடக்கும். தீபம் கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி எரியற மாதிரி அந்த தாம்பூல தட்டை வச்சுக்கோங்க.
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா திரியை வந்து தினமுமே மாற்றணும். எண்ணெய் வந்து அதுக்குன்னு நீங்கள் தனியாக நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் மட்டும்தான் பயன்படுத்தணும். வேற எந்த எண்ணெயுமே பயன்படுத்தக்கூடாது. இந்த எளிமையான விஷயத்த நாளை நீங்கள் நாளே பார்க்க வேண்டாம், நாளையே தொடங்குங்க. வாராகி தேவியின் அருளால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் நீங்கும். நீங்கள் நினைத்ததெல்லாம் கண்டிப்பாக ரொம்ப சீக்கிரமாக நடக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இது போன்ற எண்ணற்ற தகவல்கள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.